Hi dears, welcome back to channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா குஸ்கா வித் சிக்கன் ஃப்ரை. ஒரே ஒரு கிலோ சிக்கனில் குஸ்கா, சிக்கன் குஸ்கா, அதுலேயே வந்து சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வெங்காயத்தை அரிஞ்சிக்கலாம். வெங்காயம் வதங்க தான் லேட் ஆகும். அஞ்சு நாலு ஆறு ஏழு வெங்காயம் எடுத்துக்கிறேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஏழு வெங்காயம்.
காட்டு என்ன மோகழுவுற?
வெங்காயம் அரிஞ்சாலே மாலை மாலையாக தண்ணி ஊற்றுண்டாப்பா.
அடி பாவி, வெங்காயம் அரிஞ்சா எல்லாருக்கும் தண்ணி தாண்டி ஊற்றும். ஏண்டி பண்ணி பேசுறா பேச்சு.
இருந்தேன் ஒரு காலத்துல நல்லா தான் இருந்தேன். உன்னை என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணணும் அன்னையிலேருந்து நான் இப்படி ஆயிட்டேன்.
இருந்தேன் இருந்தேன் இப்போ போடி போ போடி போய் வேலையை பாரு. பாப்பா நீ என்னடா பண்ற சொல்லும்?
ஏய் அதை நோண்டு, அது நோண்டு,
ஆமாம் ஆமாம், அது வீடியோ தான். அம்மா கிட்ட வா. நாங்கள் ரெண்டு பேர்ல யார் அழகா இருக்கா சொல்லுங்க. கரெக்டாக சொல்லு.
ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வெளியில போய்
வெங்காயம் வெங்காயம் தக்காளி அரிஞ்சாச்சா?
வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு ரெடியாக இருக்குது. அடுப்பு கறியும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
ம்
அடுப்பு வந்து எரியலை, ஒரே பகி புகை மூட்டமாக இருக்குது.
சரி.
அதனால இந்த குண்டானில் வெந்தாது சீக்கிரம், லேட்டாகும், நெருக்கரிசி போடும்.
ம்
அதனால அந்த ஸ்டவ்ல வந்து செஞ்சுக்கலாம். இந்த ஸ்டவ்வை பற்ற வைக்கிறது தான் ரொம்ப டேஞ்சரான விஷயம். தயவு செஞ்சு ஸ்டவ் ஆஃப், இது டிவி ஆஃப் பண்ணு. பற்ற வைக்கிறியா? அதே அந்த எடுத்துன்னு போகிற கேமரா கிட்ட
ம்
பண்ணி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதை ஃபஸ்ட்டு ரெடியாக வச்சுக்கணும். வச்சுக்கின்னு மூஞ்சி எப்படி தண்ணியாக வச்சுக்கணும்.
மூஞ்சி தண்ணியாக வைக்கணுமா?
ஐயோ பயமா இருக்கு. ஐயோ இப்படிலாம் பயம்.
ஏன்டி தீபாவளிக்கு பட்டாசு வைக்க போகிற?
குபீர்னு அடிக்கண்டே எனக்கு அடுத்து யா பவுட்ரு பற்றி எப்படி வருது? நம்மளுக்கு இவ்வளோ இது இருந்தால் போதும். இப்போ உள்ள இருந்து ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி குண்டான வச்சுக்கலாம்.
வேற ஆயிலா?
ஆயில், எண்ணெய்,
நானா பண்ணியிருந்தேன்.
தூங்கி நின்று நெய்
நெய் ஒரு ஸ்பூனா?
ஒரு ஸ்பூன்ல ரெண்டு ஸ்பூன்.
ரெண்டு ஸ்பூன் நெய்.
அதெல்லாம் என்னது?
பட்டை வகை.
பட்டை லவங்கம் இந்த ப
பிரியாணிக்கு தேவையான ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை. நான் இதை தான் போடுவேன் எப்பவுமே பிரியாணி. அதை போட்டுறேன்.
நெக்ஸ்ட்டு
வெங்காயம், ஆனியன்.
இந்த ஸ்டவ்வில் சீக்கிரம் ஆகிடும்ல?
ஆமாம், கடகடன்னு ஆயிடும்.
நல்ல வேலை. அப்போ ஒரு காலோட சாப்பிட்லாம்ல, பசிக்கவே போகுது. உண்மையாவா?
அப்படிலாம் முடியாதே.
எவ்வளோ நேரம் ஆகும்?
செய்யறது செஞ்சிடலாம், அது வெந்தணும்ல.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன், எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரமா? நான் கடையில் வாங்கிக்கிறேன், விட்டுரு.
வாங்கி போ, ஓடு, திருடிமா போ.
காசு கொடு. ஞாயிற்றுக்கிழமை என்ன கொல்றாளம்மா இவன்.
நீ தானே என்னை சாவடிக்கிற, நீ தான் என்ன சாவடிக்கிற. காலையிலேருந்து அது என்னடா பாத்ரூம் வாங்கி, இது என்னடா கடைக்கு போந்து.
அப்பா நெய் வாசனை தூக்குதியா. இப்போ இது வந்து இப்போ நைட்டுக்கு என்ன பண்ணுவேன் ஸ்பெஷல் நைட்டுக்குன்னா?
மீன் குழம்பு இட்லி.
என்னடி சொல்கிற?
பஸ்மாக்கா ரொம்ப கெஞ்சினாங்களா? பஸ்மாக்கா ரொம்ப கெஞ்சினாங்களா? அப்புறம் எதிர்த்து விட்ட இந்த அக்காவை சொன்னாங்களா, ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ்.
எங்கே இருக்கு?
ஃப்ரிட்ஜில்
எனக்கு தெரியவே தெரியாது. எங்கே இருக்கு?
பாக்ஸில் கீழே வாங்க.
கீழே வச்சிருக்கியா?
கிரீன் கலரில் ஒன்று
ஆமாம்,
இருக்கிற பத்தியா, ஸ்லோ மோஷன் இருக்கிற பாத்தீங்கன்னா அங்கே வேலையை பாருங்க. ஆகிற வேலையை பார்த்துட்டு எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, ஆகிற வேலையை பண்ணாட்டு போ.
நான் கொஞ்சம் பண்ணவா? ம், நல்லா ஈஸியாக தான் இருக்குது.
இல்லை, தேவையான உப்பு.
இந்த கறி தனியாக வேக வைக்க போறியா?
அதுக்கு பேர் தான் குஸ்கா.
ஒன் கேஜி கறி ஃப்ரெண்ட்ஸ், டியார்ஸ் ஒன் கேஜி கறி அது தனியாக வேக போகிறானா? அதோ குஸ்கா செய்ய போகிறேன்றா, கறி ஃப்ரைன்றா, ஒன்றும் புரியல.
வருது கேஸ் அப்படியே அதில்
சரி, ஆ
வதக்குது.
பிரியாணிக்கு எப்படி இப்படி தானா? அதை சொல்ல மாட்டேன், நம்ம எடுத்து கொடுக்கணும். பிரியாணி கொஞ்சம் கருளாக தான் பண்ணணும், நான் வாயால் நம்ம சொல்லணும், நம்ம எடுத்து கொடுக்கணும்.
கருகலா பண்ணக்கூடாது. ப்ரௌனி ஐயோ மூச்சு வாங்குதுடா. வெங்காயம் ப்ரௌன் கலர் சொல்லுவாங்கல்ல, ப்ரௌன் கலர்ல வரணும். அதுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலர்ல வரணும்.
ம், நல்லா வதங்கிடுச்சுப்பா. இந்த ரா ஸ்மெல் போகணுமா? ரா ஸ்மெல் போகணும்ல.
அந்த ரா ஸ்மெல் போகணும். இந்த ரா போனதுக்கப்புறம்
ம்
எட்டு பச்சை மிளகா.
ம் போட்டுருங்க. தூரம் தூக்கி போடணுமா கிட்ட போடலாமா?
உங்கள் இஷ்டம்.
பச்சை மிளகா கட் பண்ணாமல் போட்ட மாதிரி இருக்கே,
ஆ, அதுவே கட் ஆயிடும்.
அதே கட் ஆகிடுமா?
அதுவே வெந்து குழஞ்சிடும்.
அதேமாரி பாத்திர பாத்திரத்தில் அரிசிலாம் குழம்புலாம் பாத்திரங்க காய்கறிலாம் போட்டால் அதுவே செஞ்சிருன்ற மாதிரி.
இதுக்கு நான் இதனால தான் நான் உன்னை ரொம்பன்னு சொன்னேன்.
சுகந்தியா அது மாதிரி போகாதம்மா.
நாற்பது வயசுல தானே நாய் குணம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் உனக்கு முப்பத்தஞ்சு வயசுல நாய் குணம் வந்துருச்சு.
ஐயே எனக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் தானே ஆகுது.
உனக்கு டுவெண்ட்டி நைன், எனக்கு டுவெல். போ.
என்ன பண்ணோம் இந்த ஸ்டேஜில் போடணுமா?
தக்காளி போட போகிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு புதினா. பேலன்ஸ் வந்து லாஸ்ட்டாக போடணும். தீந்துச்சு. தயிர்
ஏ விசில் வந்துச்சா? சிக்கன் ரெடியா?
ஒரு விசில் வந்துச்சு, அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுவோம். ஒரே ஒரு விசில் தான் வரணும், அதுக்கு மேலே விட்டால் குழஞ்சி போயிடும். இந்த தயிர் ஊற்றியாச்சா?
ம் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கே.
இனிமேல் தான் மசாலா போட போகிறோம்.
அப்பாடி இன்னொரு பத்து நிமிஷம் ரெடி ஆகிண்டா. நம்ம ரெண்டு பேரும் கியா போலே அம்மா போலே பாட்டு டான்ஸ் ஆடலாமா?
ஐயப்பா, போ. வா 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 வா.
ஏம்மா அப்படி ஏன் மூஞ்சி சொல்லிக்கிறேன்?
கரம் மசாலா, கரம் மசாலா, பிரியாணி மசாலா,
காட்டவே இல்லை என்கிட்ட, அப்படியே போடுறேன்.
மட்டன் குழம்பு மசாலா
ஒரு ஒரு பாக்கெட் போட்டால் போதுமா?
போட்டால் போதும்.
இதெல்லாம் சேர்த்து
சேர்த்து ஒரு கலரி கேலரி
கியா போலே அம்மா போலே.
கலரை விட்டுட்டு
ஓகே, ஒரு ஒரு ஸ்டெப் போடேன். கியா போலே பாட்டு போலே அம்மா போலே உன்னை சுற்றி சாவா போலே.
ஏண்டா உன் மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா சொல்லு. தண்ணியை ஊற்றி அரிசி போட்டு இது எது வேலைக்கு ஆகாது.
கீழே கலர்ஃபுல்.
வெந்து போச்சு. இப்போ இந்த தண்ணியை தான் எடுத்து நம்ம பிரியாணி ஊற்ற போகிறோம்.
டியாஸ், இந்த தண்ணி ஏன் யூஸ் பண்ணுறேன்னா, இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேக வச்ச தண்ணியை நம்ம பிரியாணிக்கோ இல்லை குஸ்காக்கோ போட்டோம்னா சரியான டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த வேக வச்ச தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. நார்மல் தண்ணி பதில் வேக வச்ச தண்ணி. சொல்லு சுகா உங்களுக்கு எடுத்து.
ஆமாம், மொத்தம் ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றணும்.
ம்
அதில் இது ரெண்டு கிளாஸ் வரும். ஒன்று ரெண்டு.
ஓ மொத்தத்தையுமா?
நான் பத்துன்னு காசு சொல்கிறேன், நீ என்ன அந்த மாதிரி சொல்லிட்டு?
நீ கதை கேளு. இவன் என்ன பண்ணுறான்? என்னடா பண்ணுற? காட்டு, என்ன வரைஞ்சிருக்க காட்டு, கொஞ்சம் பார்க்குறேனே.
உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன்.
ம் இப்போ நெக்ஸ்ட்டு
அரிசி அரிசி போடணும். கொத்தமல்லி போடணும்.
கொத்தமல்லியா?
புதினா.
பண்ணி இந்த பண்ணி இப்போ டிஆர்ஸ் பார்த்துக்கிட்டீங்களா? இதை வச்சுட்டு நான் எவ்வளோ போராடுறேன்னு.
ஏய், எனக்கு எப்படி வேர்த்து ஊற்றுது.
ஐயோ, எனக்கு
இப்போதான் குளிச்சுட்டு வந்தேன் நான்.
சொல்லு சொல்லு, எப்படி தம் போட போகிறோம்?
சும்மா லைட்டாக
பற்ற வைக்கலையா அடுப்பேன்?
பற்ற வச்சு தாண்டி இருக்கு. பற்ற வைக்கல
ம்
லைட்டாக கொஞ்சம்
ஏன் டேரெக்டாக பற்று வைக்கக்கூடாதா?
அடி பிடிச்சிடும். சாப்பாடு அடி பிடிக்காம வரணும்னா இதுதான் வைக்கணும். வெயிட் வச்சிடணும். ஆஃப் அன் ஹவரில் பிரியாணி குஸ்கா ரெடி ஆகிடும்.
A few minutes later.
இப்போ திறந்து பார்க்க போகிறோமா?
தம் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டோம்னா
இன்னும் ஆஃப் அன் ஹவரா? ஃபஸ்ட்லேருந்து போட சொல்லு. ம்
பிரியாணியில் ஆங்காங்கே இந்த கலர் தெரியணும்னா இந்த மாதிரி ரைஸ்லாம் வெளியில் வந்ததுக்கு அப்புறமா துணி வெளியில் வந்ததுக்கு அப்புறமா ஊற்றணும்.
சும்மா லைட்டாக மேலோட்டம் ஊற்றணுமா?
மேலோட்டம் ஊற்றணும். அப்படின்னா அது ஏதாவது ஒரு அரிசியில் அப்படி கலர் தென்படும். அரிசி போடும் போதே ஊற்றிட்டோம்னா எல்லா கலரும் எல்லா அரிசியுமே கலராக நல்லா இருக்கும். சில பேருக்கு அப்படி பிடிக்காது. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம்
சொல்லு சொல்லு சொல்லு.
லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு வதக்கு வதக்கி எடுத்துட்டோம்னா சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். வாங்க செய்யலாம்.
ரெடி ஆயிடுச்சாமா?
பார்க்க போகிறோம். வாவ், ரெடி ஆயிடுச்சு.
Wow, so colourful kuska ready.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
Biryani.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிரியாணி டேஸ்ட் அப்படியே இருக்கும், பீஸ் இருக்காது. நிறைய பேருக்கு பிரியாணியில் இருக்க பீஸ் பிடிக்காதுல, சக்கை மாதிரி இருக்கு. அவங்களாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
கறியை வந்து தனியாக எடுத்து தொக்கு மாதிரி பண்ணுருவோம்.
ஸோ கறி தொக்கு.
ம்
இந்த கறியில் எங்கே இருக்க தொக்கு பிரியாணி
சரி,
உடையாம வரும். ப்ளஸ் கலரிடலாம். அப்படி
வாவ் பா.
ஜெய்க்கு குடல் இறங்கலாமா தானே?
பசிக்குது பயங்கரமாக எனக்கு. தூக்கம் வந்துச்சு கொஞ்ச நேரத்தில் உள்ளே போயிட்டு பசி மயக்கத்தில். உண்மையாக தான்மா சொல்கிறேன்.
டேஸ்ட் பண்ணலாமா?
ம் டேஸ்ட் பண்ணி பாரு. நல்லா இருக்கா?
அந்த கம்மன் வந்து
ம் நல்லா தொக்கு ரெடி. இப்போ சர்வ் பண்ண வேண்டியது தான், பரிமாற வேண்டியது தான். போதுமா?
நீ சாப்பிட்டு சொல்லு தர்ஷன்.
சாதாரண ஃபோட்டோ ஒன்று எடுக்கணும்.
ம்.
சாதாரண ஃபோட்டோ மாற்றி வேணும். அதான்.